அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, என் ரசிகர்களுக்கும், இரவு நேரங்கள் நாடகம் பார்க்க வர நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று இரவு நாடகம் எங்கெங்கு செல்வதுன்னு பார்க்கலாம். ஆவணி பத்தொம்போது புதன்கிழமை, நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி நாலு புதன்கிழமை. எம் முரளி நாடக அமைப்பாளர், தெள்ளார் ஆபீஸ்உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனே வந்து புக்கிங் செய்யலாம். விநாயகர் சதுர்த்திக்கு நாடகம் தேவைப்பட்டால் உடனே தெள்ளாருக்கு வரவும், முரளிக்கிட்ட புக்கிங் செய்யவும். விநாயகர் சதுர்த்திக்கு சனிக்கிழமை, விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை நாடகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாடகம் இருக்குது. திங்கட்கிழமை நாடகம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாடகம் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி நாடகம் உடனே புக்கிங் செய்யுங்க. இல்லை ஃபோனு மூலியமாக புக்கிங் பண்ணலாம் முரளிக்கிட்ட. இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் போகுதுன்னு பார்க்கலாம். ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம், ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் ஆராசூர், ஆராசூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. வை வந்தவாசி டு சேத்பட் செல்லும் சாலை உள்ளது இந்த ஊர். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் முட்டிவாக்கம், முட்டிவாக்கம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. வை காஞ்சிபுரம், காஞ்சிபுரம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெறும் இடம் திருவாதூர், திருவாதூர், திருவாதூர். வை பவஞ்சூர், பவஞ்சூர் டு பவஞ்சூர், பவஞ்சூர். ஸ்ரீ சீதாராமன் நாடக மன்றம்.